திருக்குறள் கதைகள் கதை எண் 266. ஓய்வுக்கு பின். ரிட்டையர் ஆயாச்சு, இனிமேல் என்ன செய்ய போகிறீங்க என்றாள் விமலா. என்ன செய்யறது, இத்தனை வருஷமாக ஓடி ஆடி வேலை செஞ்சாச்சு, வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், பார்க்கலாம் என்றார் பரமசிவம். நம்ம ஏரியாவில் சேவை இன்பம்னு ஒரு சமூக சேவை அமைப்பு இருக்குல்ல? ஆமாம். நீ கூட அங்கே போய் ஏதோ உதவி செஞ்சிட்ருக்கியே? ஆமாம், எனக்கு படிப்பு அதிகம் இல்லை, நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி படித்தவங்களால் இன்னும் நல்லபடியாக உதவ முடியும். சரியாக போச்சு, ரிட்டையர் ஆன அப்புறம் இன்னொரு வேலையா, அதுவும் சம்பளம் இல்லாமல். நான் பணம் வர மாதிரி ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிச்சுட்ருக்கேன். இனிமேல் நீங்கள் எதுக்கு பணம் சம்பாதிக்கணும்? நம்மக்கிட்ட இருக்கிற பணம் போதாதா? மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி ஏதாவது செய்யலாமே. நீ செய் என்றார் பரமசிவம் சுருக்கமாக. ஓய்வு பெற்றவர்கள் வீட்டில் இருந்தபடியே சுலபமாக பணம் சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரத்தை பார்த்துவிட்டு அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த ஒரு கூட்டத்துக்கு போன பரமசிவம், அது ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் விளம்பரம் என்று அறிந்து சற்று ஏமாற்றம் அடைந்தாலும் அவர்கள் பேச்சால் ஈர்க்கப்பட்டு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக தன்னை பதிவு செய்து கொண்டார். உங்களுக்கு எதுக்குங்க இது? உங்களால் இது முடியுமா? பொழுதுபோக்கு ஏதாவது செஞ்சாலும் பரவாயில்ல என்றாள் விமலா. நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கிட்ட கேட்டாலே போதும், கொஞ்சம் பேர் பால் சேர்த்துட்டா கூட நல்ல வருமானம் வரும் என்றார் பரமசிவம். அதுதான் எதுக்குன்னு கேட்குறேன். நீ சேவை என்பதுக்கு போறிய, அது எதுக்கு? மற்றவங்களுக்கு உதவி செய்யல எனக்கு திருப்தி கிடைக்குது, பணம் சம்பாதிக்கிறதுல எனக்கு திருப்தி கிடைக்குது என்றார் பரமசிவம். பரமசிவம் இன்சூரன்ஸில் இறங்கி 6 மாதம் ஆகிவிட்டது. அவர் எதிர்பார்த்தபடி அவருடைய உறவினர்களும் நண்பர்களும் அவர் மூலம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வதில் ஆர்வம் காட்டவில்லை. தேவையில்லாமல் இறங்கிவிட்டோமோ என்று அவர் நினைக்க ஆரம்பித்தார். உங்கள் கசின் வீட்டுக்கு போக போகிறா சொன்னீங்களே என்றாள் விமலா. போகலை, அவன் எங்கேயோ வெளில போகிறானா என்ற பரமசிவம் சற்று தயங்கிவிட்டு, சும்மா தான் அவனை பார்த்துட்டு வரலாம்னு நினச்சேன், நான் இன்சூரன்ஸ் எடுத்துக்க சொல்லி நான் பயந்துட்டான் போல இருக்கு, அதனால தான் என்னை தவிர்க்கிறான் என்றார் சற்று வருத்தத்துடன்.
சற்று மௌனமாக இருந்த விமலா, நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லலை. என் சொந்தக்காரங்க சில பேர் கூட என்கிட்ட, உங்களுக்கு ஏதாவது பணம் கஷ்டமா என்ன, நல்லா சம்பாதிச்சுட்டே ஆனப்புறம் உன் புருஷன் எதுக்கு பணம் சம்பாதிக்கல குடியாக இருக்காருன்னு கேட்டாங்க என்றவள், யார் அப்படி சொன்னது என்று பரமசிவம் கோபமாக கேட்பாரோ என்று பார்த்தாள். ஆனால் பரமசிவம் எதுவும் சொல்லவில்லை. விமலாவின் கைபேசி அடித்தது. எடுத்து பேசினாள். பேசி முடித்ததும் பரமசிவத்திடம், என்னங்க சேவை இன்பத்தில் என்னை கூப்பிடுறாங்க, போயிட்டு வந்துடுறேன் என்றாள். பரமசிவம் சிரித்தபடி, உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொல்கிறாங்க என்றார். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று விமலா யோசித்து கொண்டிருந்த போது பரமசிவம், நான் உன்னோட வரேன் என்றார். அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 27 தவம். குறள் 266. தவம் செய்வார் தன் கருமம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசை உட்பட்டு. பொருள்: தவம் செய்வதால் விரும்பியவற்றை விரும்பியபடி அடைய முடியும் என்பதால் தவம் செய்பவரே தங்கள் கடமையை செய்பவர். மற்றவர்கள் ஆசை வழியில் அகப்பட்டு வீணான செயல்களில் ஈடுபடுபவரே ஆவார். நன்றி.